Hi, welcome back to Thekkathi Ponnu YouTube channel. நான் உங்கள் தீபா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, தம்ப்லைன் பார்த்துட்டு எல்லோரும் யோசிப்பீங்க, என்னது மஞ்சள் பாலா, பால் ஊற்றி மீனா, என்னது அப்படின்னு. அப்படி தெரியாதவங்களுக்கு இது வந்து சூப்பரான ஒரு சைடிஷுங்க. அதுவும் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு ரொம்ப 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 அவசியமான ஒரு மீன் தான். தாய்ப்பால் சுரக்க வைக்கக்கூடிய ஒரு மீன் காரைப்பொடி. ஓகேங்களா? இதை வந்து நம்ம வந்து நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. காரப்பொடிக்கு எப்போதுமே வால் வந்து கட் பண்ணக்கூடாது, ஏன்னா அது வந்து கரைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா அப்படி தான் செய்வாங்க. நீங்களும் அப்படி தான் செய்வீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக கல் உப்பு எல்லாம் போட்டு நல்லா உரசி எடுத்தாச்சு, க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய், ஜீரகம், மிளகு, பூண்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சாரிங்க, நான் அதை அரைச்சி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே எங்கள் அம்மா எல்லாமே வதக்கிட்டாங்க. நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஜீரகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகாய் இதுதான் நம்ம சேர்த்து வதக்கியிருக்கோம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா, அதையும் சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறிக்கிறலாம். நல்லா வதங்கிக்கிறட்டும், அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் ஊர் சைட்லாம் ரொம்ப ஸ்பெஷலுங்க. தெற்குச்சீமை சைட்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நீங்கள் உங்கள் சைடு இது மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா, இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பதிவிடுங்க. இது பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்துட்டு சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து மீனை போட்டுக்கலாம். மீன் போட்டு ஒரு கொதி வந்தோடனேயே நம்ம வந்துட்டு ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, ஏன்னா காரா மீன் வந்து கரைஞ்சி போயிடும். ஓகேங்களா? இது மாதிரி உங்கள் வீட்டில் யாராவது குழந்தை பெற்ற தாய்மார்கள் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் செஞ்சு கொடுங்க. நீங்களும் குழந்தை பெற்றிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இதை வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் யாரும் செஞ்சு கொடுக்க இல்லைன்னா கூட இது தாய்ப்பால் சுரப்பதற்கு ஏற்ற ஒரு மீனுங்க. இது ரொம்பவே தாய்மார்களுக்கு உகந்த மீன். இது ஒரு டைம் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேங்களா? இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கரண்டி விட்டு கிளறக்கூடாது. இந்த மாதிரி வந்துட்டு பாத்திரத்தை வந்துட்டு லைட்டாக குலுக்கிட்டு வச்சிங்கனாவே போதும். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு மீனுங்க இது. உங்களுக்கும் பிடிக்குமா? ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் நம்மளுடைய சேனலில் அடுத்தடுத்து வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹைப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கொடுங்க. நம்மளுடைய சேனலுக்கு அது ரொம்பவே ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். Bye, thank you, thank you so much your support and love.